Christmas அப்படிங்கிற பண்டிகையில பிரிக்க முடியாத ஒரு அங்கமா இருக்கிறது இந்த சாண்டா கிளாஸ் தான். அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் நம்ம எப்படி அடையாளம் கண்டுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல வெள்ளை தாடி வச்சிருக்கிற, கொஞ்சம் குண்டா தொப்பை இருக்கிற ஒரு ஆளா தான் நம்ம அடையாளம் கண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம சிவப்பு நிற ஆடை. இன்னைக்கு உலகம் முழுக்க எங்க கிறிஸ்மஸ் அப்படின்னாலும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நம்மளால பார்க்க முடியும். சரி, இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உண்மையில எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் கிறிஸ்மஸ் தாத்தாவோட உருவமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. கிறிஸ்மஸ் தாத்தா ஆக்சுவலா எப்படி போர்ட்ரே பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்படிதான். ஒட்டுமொத்தமா நம்மளால நம்ப முடியாத விஷயமா தான் இது இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதிமூணாம் நூற்றாண்டுல இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா, அதாவது சாண்டா கிளாஸ்க்குன்னு ஒரு உருவமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா சாண்டா கிளாஸ் வந்து வரையும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வரைஞ்சாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப எப்படி கிறிஸ்மஸ் தாத்தா இப்படி ஒரு உருவமா மாறினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உருவத்தை வந்து உருவாக்குனது கொக்கோ கோலா அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அமெரிக்கால டிசம்பர் மாசம் கொக்கோ கோலா அவங்களுடைய சேல்ஸ் கம்பெனி வந்து ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கு ஒரு முழு உருவத்தை கொடுத்தாங்க. ஆஸ் யூஸ்வல் நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த உருவம். இந்த உருவம் ஏன் உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியவங்கள இருந்து சிறியவங்க வரைக்கும் யாருக்கும் இவரை பார்த்தா பயம் இருக்கக்கூடாது, இவரை பார்த்தா ஒரு சந்தோஷம் இருக்கணும் அப்படிங்கறனால இந்த உருவத்தை உருவாக்குனாங்க. ஸோ இதன்படி என்ன பண்ணாங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் தாத்தா கையில நிறைய கொக்கோ கோலாவை கொடுத்து ஒவ்வொரு வீடுல பாக்குறவங்க எல்லாம் வந்து ஸ்ப்ரெட் லவ், ஸ்ப்ரெட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லி இந்த கொக்கோ கோலாவை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி எடுத்தாங்க. இது எப்போனா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஸ்டார்டிங்ல. ஸோ அதை தொடர்ந்து ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் இந்த கிறிஸ்மஸ் வரும் சீசன்ல கரெக்டா இது மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி ஒருத்தவங்களுக்கு வேடம் அணிஞ்சு ஒவ்வொரு வருஷமும் கொக்கோ கோலா இவங்களுடைய மார்க்கெட்டிங் கம்பெனி பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து வருட வருடம் பார்க்குற மக்களுக்கு வந்து ஓஹோ, கிறிஸ்மஸ் தாத்தானா இப்படிதான் இருப்பார் போல, இதுதான் சாண்டா கிளாஸோட உண்மையான உருவம் போலங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. இதுல இந்த கிறிஸ்மஸ் தாத்தா இன்னும் எப்படி ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவி விளம்பரங்கள்ல வரும்பொழுது கூட இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உருவத்தை வச்சுதான் ஒவ்வொரு தடவையுமே டிசம்பர் மாதம் கொக்கோ கோலா அவங்களோட பிராண்டை வந்து மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்துல உலகத்துல எல்லா இடத்துலயுமே இந்த விளம்பரங்கள் இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவோட உருவத்துல வந்ததுனால இப்ப வரைக்கும் நம்ம எல்லாரும் கிறிஸ்மஸ் தாத்தா, அதாவது சாண்டா கிளாஸ் அப்படின்னா இவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு பிராண்டு, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பிராண்டு ஒரு கல்ச்சரே உருவாக்கியிருக்காங்க. அதாவது நம்ம எல்லாருமே ஒரு புது கல்ச்சரை உருவாக்கி இதுதான் கிறிஸ்மஸ் தாத்தா அப்படின்னு நம்ப வச்சிருக்காங்க. இது மாதிரி இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.